தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு Raghupathy அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்பில் வேண்டுமென்றே சில பொய்களை சொல்லியிருக்கின்றார்கள்.
வணக்கம். 5th December 2025 Annamalai டுடேல இன்றைக்கி நம்ம வந்து 3 அப்டேட் பார்க்க போகிறோம். முதல் அப்டேட் வந்து Annamalai அவர்கள் ஒரு டீடைல்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1800களில் ஆரம்பித்து 2025 வரைக்கும் கார்த்திகை தீபம் இஷ்யூவில், திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் என்னெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்துச்சு, அதில் என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் ஆர்கியூ பண்ணப்பட்டுச்சு, இவங்க என்னெல்லாம் பொய் சொல்கிறாங்க இப்போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. அப்புறம் எல்லாரும் கேட்ட கேள்விகளுக்கும் டீட்டெயில் விளக்கம். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் கவர் பண்ணிட்டோம். லாஸ்ட் 2 நாளில் கார்த்திகை தீபம், திருப்பரங்குன்றம் விஷயம் நிறைய விஷயம் கவர் பண்ணிட்டோம். நம்ம கவர் பண்ணாத போக நிறைய விஷயங்கள் Annamalai அவர்கள் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா ஹைலைட்ஸ் பண்ணலாங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அப்டேட். ரெண்டாவது ஒரு 2 வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு, பிரபலங்களுடைய வாழ்த்துக்கள். அது என்னன்னு பார்ப்போம். இந்த 3 தான் இன்னையோட Annamalai டுடே. நான் உங்க மணியன் கோபி, நீங்க பார்த்துட்டு இருக்குது Positive Politics. டெய்லி காலைல 6 மணிக்கு நம்ம என்ன பண்றோம்னா Annamalai டுடே அப்படின்ற பிளேலிஸ்ட்ல முந்தின நாள் நடந்த அப்டேட்ஸ், Annamalai அவர்கள் ஓட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, சட்ட அமைச்சர் Raghupathy அவர்கள் பொய் சொல்றாரு. 2014 கேஸ், 17 கேஸ் எல்லாம் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு கேஸ். அங்க வந்து அவங்க அப்போ கேட்ட எங்க அவங்க தீபம் ஏற்றணும்னு சொன்ன இடம் வேற, இப்போ 2025 இவங்க கேட்கிற இடம் வேற. இது வந்து வேணும்னே அவங்க மறைச்சு திரிச்சு மக்களை ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க. அதனால பிஜேபி சார்பா சட்ட அமைச்சர் Raghupathy மேல பர்டிகுலர்லி ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஃபைல் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்புறம் அந்த கேஸ்க்குள்ள இருக்கிற டீடைல்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இதுல ஒரு முக்கியமான ஒரு ஆங்கிள் வந்து Annamalai அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இதே போல திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா, இந்து மதத்தினரோட மனசை வந்து புண்படுத்துற விதமா திருப்பரங்குன்றம் மலை மேல, அதாவது முருகரோட மலை மேல நான்வெஜ் வந்து சமைக்க போறோம், அங்க வந்து ஆடு மாடு வெட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அங்க கூட எம்பி ஒருத்தர் மேல போயிட்டு நான்வெஜ் சாப்பிட்டு அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் பரப்புற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அப்பயுமே வந்து 2 மதத்துக்கு நடுவில் உள்ள மாற்று கருத்து இருக்குது. அப்பயுமே இந்து மத நம்பிக்கையாளர்களுக்கு வந்து ஒரு மனம் புண்படுற சம்பவம் இருந்தது. ஆனா அப்போ ஏன் இந்த திமுக அரசம் வாய் மூடி இருந்தது? அப்போ ஏன் வந்து அந்த விஷயத்தை பத்தி கவனிக்கவே இல்லை? அப்போ இவங்க ஒரு சார்பா செயல்படுறாங்கிறது இது ஒரு திட்டவட்டமான ப்ரூஃப் அப்படின்னு முதல் பாயிண்ட் சொல்றாரு. ரெண்டாவது முக்கியமான ஆங்கிள் என்ன சொல்றாருன்னா, இந்த 4 வருஷம் ஆட்சியில திமுக அரசு கிட்டத்தட்ட 160 கோயில்களை இடிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. எனக்கு அப்படி பக்குன்னு அடிச்சு கேட்கும்போது நான் என்ன அப்பப்போ 1 2 பார்ப்போம், இது 160 கோயில்கள் இடிச்சிருக்காங்க. அதுல பல கோயில்கள் வந்து எந்த காரணங்கள் என்ன ஆர்டரே இல்லாம, அதாவது பேக் பேப்பரே இல்லாம இடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன இருக்குன்னா, ஹைகோர்ட் சொன்னாங்க, இந்த ஹைகோர்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த பெஞ்ச் சொன்னாங்க, வயலேஷன்ல கட்டியிருக்காங்க, இது வந்து ஒரு ஆக்கிரமிப்பு இடத்துல கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த காரணங்கள்லாம் இடிச்சிருக்காங்க. அப்பயும் தானே கோர்ட் வந்து ஒரு மத வழிபாடு தளத்தை வந்து இடிக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுக்குது. அப்போ எப்படி நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்க? நைட்டு ஆர்டர் அன்னைக்கு சாயந்தரம் ஆர்டர் வந்துருந்துச்சுன்னா நைட்டு 2 மணிக்கு, அதிகாலை 2 மணிக்கு போயிட்டு கோயில் இடிக்கிற சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. நீங்க நிஜமாலுமே வந்து மத நல்லிணக்கம் அதெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னா அதை மட்டும் எப்படி நீங்க ஹைகோர்ட் ஆர்டர் கேட்டீங்க? அப்போ வந்து உங்களுக்கு ஹைகோர்ட் வேணும். அப்போ உடனே என்ன பண்ணீங்கன்னா கடகடன்னு போயிட்டு அவங்க சொல்கிற பேச்சை அப்படியே பவ்யமாக கேட்டு கோயில்கள் இடிச்சிங்க. இப்போ என்னடானா கோர்ட்டு பேச்சை மதிக்க மாட்டேங்கிறீங்க. சரி, இது வந்து இப்போது வயலேஷனில் கட்டியிருக்காங்க, மற்ற ஒரு அனுமதி இல்லாத இடத்துல கட்டியிருக்காங்க கோயில்கள்னு இடிக்கிறீங்களே. தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி தவறான இடத்துல இல்லாட்டி பெர்மிஷன் இல்லாத இடத்துல வந்து ஒரு மசூதி ஒரு சர்ச்சு கூடவா இல்லை? ஏன்னா உங்கள் வரலாறு படி பார்த்தா நீங்கள் 160 கோயில் மேலே இடிச்சிருக்கிறீங்க. ஒரு சர்ச்சு ஒரு மசூதி கூட தப்பான இடத்துல கட்டினாங்கன்னோ இல்லை கோர்ட் ஆர்டர்னோ நீங்கள் ஒரு இடத்துல கையே வச்சதில்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா எல்லா வழிபாட்டு தலத்துக்குமே மரியாதை கொடுங்க, எல்லாத்துக்குமே அந்த புனிதத்தன்மையை கொடுங்க. இப்படி வந்து நீங்கள் மாற்றி செயல்படாதீங்கிறத எங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ தெளிவாக இதில் நீங்கள் என்ன நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்து மதத்துக்கு எதிரானவங்கிறத நிரூபிச்சிட்டீங்க. அப்புறம் இன்னொன்று வந்து ரொம்ப குற்றச்சாட்டு, என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா நாங்கள் வந்து மத கலவரம் பண்ணுறவங்க, நாங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறவங்கன்னு சொல்கிறீங்களே. 3 நாளாக பிரச்சனை நடக்குது, கோர்ட் ஆர்டரை வச்சுட்டு வந்து நின்னா கூட நீங்கள் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க. பெர்மிஷனே இல்லாமல் 144 போடுறதுக்கு முகாந்திரம் இல்லாமல் 144 போட்டு இல்லீகல் அரெஸ்ட் பண்ணுறீங்க. நேற்று எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் இல்லீகல் அரெஸ்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அப்போ 144 அமலில் இல்லை. அப்போ ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் உங்களால் அரெஸ்ட் பண்ண முடியுது. எங்கேயாவது ஒரே இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்கள் கலவரம் வந்துருச்சு, மத கலவரம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் இது சொல்கிறீங்களே, ஒரு இடத்துலையாவது ஒரு பொது சொத்து சேதம் அடைஞ்சுதா? யாராவது ஒருத்தராவது வந்து முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்களை பற்றி தப்பாக பேசினது இருக்குதா? எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது எங்களுக்கு வந்து அந்த தர்கா வந்து நாங்கள் தான் சொந்தம் கொண்டாடணுன்ற மாதிரி இருக்குதா? ஏதாவது ஒரு இடத்துலையாவது முஸ்லீமோட இடங்கள் நாங்கள் தான் சொந்தம்னு எங்கேயாவது வாதாடி இருக்கிறாங்களா? ஜனநாயகத்தை முழுமையாக கடைபிடிச்சு கோர்ட் ஆர்டரை வாங்கி நீங்கள் மதிக்காம போனால் திரும்ப கோர்ட்டுக்கு போய் திரும்ப ஆர்டர் வாங்கிட்டு வந்து திரும்ப நீங்கள் மதிக்காம நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் எல்லாரும் கலைஞ்சு போய் அடுத்த நாள் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் விடாம சட்டவிரோதமாக அரெஸ்ட் பண்ணி ஒரு பிரச்சனை இல்லை, பொதுமக்களுக்கு ஒரு தீங்கு விளைவிக்கல, பொது சொத்துக்கு எந்த சொத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஒரு ஹேட் ஸ்பீச் எதுவுமே இல்லை, இவ்வளோ தூரம் ஒரு ஒழுக்கமான ஒரு கூட்டம், ஒழுக்கமான ஒரு அமைப்புகள் இருக்கும்போது நீங்கள் அவங்கள பார்த்து கலவரம் பண்ணுறாங்கன்னு வாய் கூசாமல் எப்படி நீங்கள் பொய் சொல்ல முடியுதுன்னு சொல்லிட்டு அடிச்சார். என்ன சொல்றது, இதுக்கு என்ன பதில் இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி எனக்கு என்ன குழப்பம்னு சொன்னா, சரி அவங்க வேணும்னே பண்றாங்க. இந்த நியூட்ரல்ன்ற மக்களுக்காச்சும் இந்த கேள்விகள் இவர் அடுக்கிற பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தாலாச்சும் புரியணும்ல, அது பார்த்தா கூட இவங்களுக்கு வந்து புரியலன்னு சொன்னா அப்போ ஃபுல்லா மூலம் மழுங்கிடுச்சுன்னு அர்த்தம். என்ன சொல்ற, என்ன இவங்க கலவரம் கலவரம்னா அப்ப என்ன இன்னொரு ஒரு கேள்வி, என்ன கேள்வி வருதுன்னு சொன்னா, நீங்க கலவரம் ஒன்று பண்ணுவோம், கலவரம் ஆயிடும் கலவரம் ஆயிடும் சொல்லும் போது நீங்க மற்ற தரப்பினரை வந்து நீங்க தப்பா பிரதிபலிக்கிறீங்க, மக்கள் மத்தியில் காமிக்கிறீங்க. அவங்களே வந்து 2005 நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் இப்போ அவங்களே நோ அப்பீல் ஃபைல் பண்ணலைனாலுமே நீங்க பண்ணீங்கன்னா அவங்க வந்து கலவரம் பண்ணிடுவாங்கன்னு சொன்னா அப்போ அவங்கள நீங்க எப்படி சித்தரிக்கிறீங்கிற மாதிரி கேள்வி எழும்புது இல்லையா? ஸோ இதுதான் main area of argument discussion இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல. பாக்கி நம்ம கேஸை பத்தி பேசணும் இல்லையா, அது ஃபுல்லா வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். 2014 கேஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இந்த 2000 டிசம்பர்ல உள்ள 1ஆம் தேதி உள்ள ஜட்மெண்ட், 3ஆம் தேதி உள்ள ஜட்மெண்ட், 4ஆம் தேதி உள்ள ஜட்மெண்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதெல்லாம் நம்மளும் வந்து நம்ம வீடியோஸ்ல 2 வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃபுல் கான்டாக்ட் தெரியணும்னா அந்த 2 வீடியோ போய் பாருங்க. நான் அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்றேன். ஸோ இதெல்லாம் நான் வந்து இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸோட நம்ம மிஸ் பண்ண ஹைலைட்ஸ். அப்புறம் இன்னொரு 2 ட்வீட் அதை மட்டும் நான் வாசிச்சிடுறேன்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் நினைவு தினம் இன்று. சிறந்த தேசியவாதியாக திகழ்ந்தவர், தமிழ் மக்கள் நலனுக்காகவும் சமூக நலனுக்காகவும் எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தியவர். அவர்தம் நினைவுகளை போற்றி வணங்குகிறோம் அப்படி சொல்லி ஜெயலலிதா அவர்களுக்கு நினைவு நாள் போஸ்ட் வச்சிருக்காரு. இதுல முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களுக்கு இவர் அகைன்ஸ்ட், இவர் ஜெயலலிதா அவர்களை தப்பா பேசினாங்க, அதனால தான் கூட்டணி முறிஞ்சதுன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி அவங்க கூட்டணியிலிருந்து வெளியே போனதுக்கு தோல்விக்கு வந்து இவரை பலிகடாக ஆச்சு, இவரை சாக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இவர் வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு போஸ்ட் போடுவாருன்னு சொல்லிட்டு. இன்னொன்று, நேற்று ஒரு ட்வீட்டு, நம்ம இந்த திருப்பரங்குன்ற விஷயம் பேசினதுனால நம்ம அதை கவர் பண்ணல, இப்போ அதை வாசிச்சிடுறேன். இந்திய திரையுலகின் முக்கியமான தயாரிப்பாளர்களில் ஒருவரும் சுமார் 65 ஆண்டுகளாக தமிழ் திரையுலகின் தவிர்க்க இயலாத ஆளுமையாகவும் திகழ்ந்த திரு AVM Saravanan அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமான செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. பல தலைமுறைகள் கடந்து திரையுலகுக்கு மக்கள் மனம் கவர்ந்த தரமான படங்களை அளித்தவர், பல முன்னணி கலைஞர்களுக்கு கலையுலகின் வாயிலாக திகழ்ந்தவர், பல புதிய தொழில்நுட்பங்களை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தியவர். திரு AVM Saravanan அவர்கள் இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் தமிழ் திரையுலக கலைஞர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சாந்தி. ஸோ இதெல்லாம் தான் வந்து இன்னையுடைய Annamalai டுடேயோட அப்டேட்டு. இன்னைக்கு ஈவினிங் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஜியோ பாலிட்டிக் டுடே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலைல வந்து Annamalai டுடே பார்க்குறோம். அது மாதிரி ஈவினிங் 6 மணிக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு உலக நாட்டு நடப்பு பற்றி, உலக அரசியல் பற்றி இந்தியாவோட பார்வையில் நம்ம வந்து டெய்லி ஒரு பிளேலிஸ்ட்டில் அன்றைக்குடைய அப்டேட்ஸ் ஒரு 2-3 அப்டேட்ஸ் நம்ம கம்பைல் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ காலையில் டொமஸ்டிக் பாலிடிக்ஸ், ஈவினிங் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ். இதுதான் நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸோடைய தீமாக இருக்க போகுது. ஒருவேளை நீங்கள் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்கிற பட்சத்தில் நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் கிடைக்கும். உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் எப்பயும் போல நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். அதுதான் வந்து எனக்கு உத்வேகம், அதுதான் ஊட்டச்சத்து. மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.